போடு போட்டாலும் MKR உன்னை எரடுத்தும் பார்க்க மாட்டேன்.
என்ன போடு ஓட்டாலும்
தனனா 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 தந்தானா அடி தனனா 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 தந்தானா.
ஏ தனனா தந்தானே. ஐயோ, இன்னைக்கு ரெண்டு பேரும் என்ன உன காத்திருக்காங்களோ. தலைவா, very very dangerous performance MKR Maruthamani.
எனக்கு தெரியும் இந்த மை வெண்ண மைய நம்ம என்ன தடுத்தாலும் அங்கே தான் போவேன். அவனுக்கு அந்த கத்தால வாடகைக்கு அலையிறேன்.
பழசு பழசு எது இருக்கா? பழசு பழசு அது.
ஐயா பழசு இல்லை, ஒரு ஓஸ் பெண்டா இருக்கு.
ஐயா
பழசு பட்டியெல்லாம் வாங்க வந்திருக்கீங்களா? இந்த கணக்கு பாருங்க, இதெல்லாம் அள்ளிக்கிட்டு போங்க.
அதுக்குள்ள எப்படியோ ஒரு
ஐயா ஓசு வாங்க மாட்டேங்க, கப்ளிங்க அது. ஓசு நீட்டு போயிருக்கியா ஐயா? கப்ளிங்க இருக்காயா?
சாச்சா இங்க வாங்க.
கப்ளிங்க ஐயா ஐயா.
ஏலே எங்க அண்ணன் மேடடா கீழே குடும்பம் ஒரு அண்ணன் போட்டு
ஏய் இந்த
லூசு முண்டை நிறைய வாய் போத்துருச்சு.
வாய்க்குள்ள போகுதா? ஓ
ஐயோ, தலைவனுக்கு வெறி கொண்டு போச்சே.
இந்த மைக்கில் நான் பாடி பரிச குழந்தை
ஏ இந்த கப்ளிங்க 5000 ரூபா தரணும், 5000 ரூபா தரணும். இந்த கப்ளிங்க 5000 ரூபா, பழைய கப்ளிங்க.
பாஸ்கரா
ஏய் ஏய் மணியண்டா, இந்த கப்ளிங் பழத்தா இருந்தாலும் பரவாயில்ல, 5000 ரூபா, 5000 ரூபா.
அண்ணே
அரை கிலோ அல்வா இலவசம், அரை கிலோ அல்வா இலவசம். இந்த கப்ளிக்கு அரை கிலோ அல்வா.
அல்வா வாங்கி என்ன பண்ணுவீங்க?
அல்வா வாங்கி
அண்ணே, அல்வா வாங்கி என்னண்ணே பண்ணுவ?
ஐயா மல்லிகைப்பூவை கொண்டையில வைக்கணும் ஐயா.
அல்வாவை
கீஸ்கரா
ஏடா போட போட,
மல்லிகை பூ கொண்டையில வைக்கணும்.
மல்லிகைப்பூவை கொண்டையில அல்வா.
இப்ப யாராவது ஒரு ஆள் தும்ம கட்டின்னு கீழே விழுக போறோம்.
ஐயா ஐயா
அண்ணே சொல்லுண்ணே, இல்லைன்னா மண்டை வெடிச்சிருமே. மல்லிகைப்பூ கொண்டையில சொல்லுண்ணே.
தம்பி
தலைவா, ஐயோ, ரெண்டு பேரும் இன்னைக்கு மேடே சாய்க்க போறாங்களே.
என்ன ரெண்டு செம்ம மூடுல இருக்கும் போலயே.
ஓத்தா இடுப்புல செஞ்சுட்டாடா.
தலைவா, oh my God, oh my God, oh my God.
ஐயோ
கருப்பு ஒரு சொட்டு ரத்தம் சிந்த கூடாதா? தலைமாடு தலைமாட காக்கிறான்டா, உன் கண்ட காப்பாத்துறா.
ஏ ஜீமா ஏ சாமா,
அளவு சரியா இருக்கு. வாத்தா வாத்தா.
சட்டை கிழிச்சிருந்தா.
தச்சு முடிச்சிடலாம், என்ன பண்ணிடலாம்.
குஞ்சுகள் ஏய் மொத்தம் குந்தாணி மகனே, அதை மிதிக்கட்டும் நீ ஐயா என்றியா? இல்ல
அவர் மிதிக்கும் போது ரெண்டு விழுக்குண்ட உருண்டு ஓடுச்சு, அதை தான் பார்த்தேன்.
விழுக்குன்னு ஓடுச்சா?
மாமா உருண்டை என்னைய எப்படி தெரியுற?
அதான் அதான் அவன் மீச்சதுல எங்கட கலந்து விழுந்த மாதிரி இருக்கு. தேடு,
அதான் என்னமோ கோழி குண்டு மாதிரி ஓடுச்சு.
எடுத்து வாயில உதைக்க.
எதுக்கு நான் உதக்கிறேன், நீ உதக்கிக்க.
5 மணிக்கு 5 மணிக்கு வாடி உள்ள, 10 மணிக்கு 10 மணிக்கு போ.
5 மணிக்கு 5 மணிக்கு வாடி புள்ளு.
மிஸ்டர் எச்சுக்கலம் உண்ட.
ஐயோ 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 செய்ய வர்றியா?
எனக்கு என்ன சந்தேகம்னா 5 மணி. ஐயோ நீ ஏய் லூசு முண்டை செய்ய பிரியா.
சேப்புரி அங்கிள்.
ஐயோ கணப்பிரியா வந்தா எனக்கு ஒரே தாண்டா.
ஐயோ ஐயோ
ஐயோ
ஐயோ பக்கத்துல பாம்பு.
அங்க போட்டு. ஐயோ டும் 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 டும்.
ஐயா நீங்க ரெண்டும் நடிங்க, நான் போயிட்டு வரேன். என்ன போலீஸ் கேஸ் ஆயிடுறேன்.
இரு, ஒன்னே தான் உள்ள தள்ளு வைக்கவா?
ஏய் உள்ள தள்ளுறான்டா, என்னைய தள்ளு, அவனை தள்ளாத.
ஐயோ அந்த உள்ள தள்ளுறதுல ஒன்னே உள்ள தள்ளிடுவேன்னு, நீ என்னைய பாலியல் பலகாரம் பண்ண வந்தேன்னு சொல்லிடுவேன்.
ஏ அவன் பலகாரம் தின்னா நல்லா சுட்டு தின்னு பலகாரத்தை.
நீ தின்னும் போது எச்சு தெரியாம பேச முண்டை.
ஐயோ எச்சி அப்படியே புளுத்து புளுத்து புளுத்து. ஐயோ ஐயோ
உன்னாலே நான் வாந்தி எடுக்க போறேன், பாத்துட்டே இரு.
ஐயோ ஐயோ
எனக்கு தெரிஞ்சு போச்சு.
ஐயோ தலைவனுக்கு வெறி கொண்டு போச்சே.
அண்ணே இந்த அக்காவை கழட்டி விட நாங்க ஆயிருந்துட்டு வரோம்.
என்னடா நடக்குது இங்க?
என்னையா ரெண்டு பேரும் டங்கு டங்குன்னு கூச்சிக்கிட்டு கிடக்குறீங்க?
நாங்க ரெண்டு பேரும் பேசி வந்திருக்கோம். இன்னைக்கு மேடை இடிச்சு போட்டுருவோம். அப்பத்தி இடம் வாங்கி கல்யாணம் கட்டுவாங்க.
எனக்காக நீங்க என்ன வேணா செய்வீங்களா? இங்க வாங்க.
உனக்கா
எனக்கு கத்திரிப்பு கலர்னா ரொம்ப பிடிக்கும். அந்த ஆள் உள்ள ரெண்டாவது சட்டி போட்டிருக்காருல்ல, அது கத்திரிப்பு கலர்ல இருக்கு, அதை உருவித்தா
இந்த தர்ற
எனக்கு முதல் சிவப்பு உருவிட்டா. அண்ணே அதை உருவ அந்த லாடம் எப்படி கட்டியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
அண்ணே அந்த சீன் எப்பனே வரும்?
ஆக மொத்தம் நீ உருவு.
மிஸ்டர் உன்னி முண்டை. தண்ணி
பண்ணி
தண்ணி நல்ல.
அண்ணே நம்ம பாடுதுண்ணே, பாடட்டுண்ணே.
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
தலைவட்டா தலைவட்டா.
இது சரியில்லை, இது இம்புட்டுக்கு நீ தான் காரணம்.
ஆண்டி ஆண்டி ஆண்டி, எங்க அண்ணன் உங்க ராம கட்டிய உரசி ராமம் போடுறார்.
என்ன பாரு, சுரண்டிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க.
நான் என்ன செய்யறது? உன்னை பார்த்தா நான் அவனை மாத்திரம் கையடிக்க முடியும்.
அப்புறம்
அடிக்கடா கையா.
அது நாங்க ரெண்டு பேரும் அப்ப
தண்ணி கோடம் எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
ஏ தண்ணி கொடை எடுத்து தங்கோ நீ நடந்து வந்தா தவிக்குது மனசே தவிக்குது.
சென்ட்ரிங் மேடடா, பார்த்து குதிக்கடா, எனக்கு கொட்டையில அடிபட்டு போச்சுடா.
ஆனா டேய் ஏழை பையன்றத சரியா காமிக்கிறான்டா. ஏண்டா
எப்ப நீ தானே காசு கேட்ப, இன்னைக்கு நான் கேட்கிறேன் சம்பள காசு கொடுக்கல, நான் கிளம்புறேன்.
ஏன் இன்னும் நான் இங்க வேலையே முடியலையா? ஐயோ தம்பி, ஐயோ
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஏய் இடிச்சது அவன் என்ன சொல்ற?
நீ தானே முதல்ல சொன்ன.
அடாடாடாடா,
பள்ளிக்கூடம் போகலாமா,
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா,
ஆஹா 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 ஆஹா.
சொல்லி சொல்லி பேசலாமா,
மனச சுத்த விட்டு பார்க்கலாமா?
எல்லோருக்கும் சொல்லாம.
பாட்டு மட்டும் பாடினா பார்த்தா, பாட்டு மட்டும் பாடினா பார்த்தா அந்த பாட்டு தக்க நான் அப்படியே ஊரா அதான்
குயிலே குயிலே
ஊமை
மயிலே மயிலே.
ஏத்தா நீ பொத்துத்த மயிர் மகளே. கோயிலே கோயிலே அவன் சொல்றேன், அவன் சொல்றேன், அவன் சொல்றான், அவன் சொல்றேன், கோயிலே கோயிலே மண்டி ஓடி அவனே கொஞ்சம் ரொம்ப வலிக்குதா மெதுவா செய்ய சொல்றேன்.
என்ன சொன்ன?
குத்தால குயிலே குத்தால குயிலே உக்காந்து குத்தலாமா,
கூந்தல் கருப்பு ஆகா,
குண்டில தகப்பு
பாடறியே படிப்பறியே,
பள்ளிக்கூடம் உதறிய
என்னது ஏடறியே எழுத்தறியே,
எழுத்தா நீ உள்ள விட.
கிஜித்தா கிஜித்தா
என்னது?
கிஜித்தா கிஜித்தா அஜிதா அஜிதா கிஜிதா கிஜிதா. அடே கண்டாளி மணி அடிக்கிறேன்.
கிச்சுதா கிச்சுதா
அஜிதா அஜிதா.
அதுதா அதுதா கிச்சுதா கிச்சுதா அதுதா அதுதா.
ஏய் ஏய் ஏய், ஒழுக்கமா பாட சொல்லு, பிச்சு போடுவேன்.
என்ன
ஒழுக்கமா இருங்க, ஒழுக்கமா பாட சொல்லு, ஒழுக்கமா பாட சொல்லு.
நல்லா தானே நாங்களும் பாரு அந்த பாட்டா. கிச்சுதா கிச்சுதா நீ பொத்துதா பொத்துதா
தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
ஊம்ப போனடா.
அதையே செய்ய நீ, அதுக்கு தான் லாய்க்கு.
இத்துடன் விழா நிறையப்படுகிறது.
எப்பா வேணும் எடுத்துட்டு வாங்க, கிளம்புவோம்.
அவன் என்ன வார்த்தை சொன்னா தெரியுமா?
அவன் சொல்றான், நீ என்ன பாத்து சும்மா தானே இருக்க? அவன் என்ன சொல்றா பத்தியா? என்ன சொன்னா பத்தியா?
இது என்ன தொண்டாடா அந்த முட்டைக்கு?
மிஸ்டர் ராதா, எதை வேணா பேசி, என் தொண்டையை பேசுற.
மருதங்குடி மடக்கம்மாயா.
அந்த ஆளைய தொண்டையை நக்கல் பண்றான்.
ஏய் ஏய் அந்த பிள்ளை தொண்டை தங்கம் தங்கம் கோவிக்காத தங்கம், உன்
என் தொண்டையை பார்த்து நக்கல், என் தொண்டையை பார்த்து நக்கல் பண்றான்.
ஐயோ
தொண்டையும் சூப்பரு.
இரு, இங்க வா, இங்க வா, வா, வா. யோ, இந்தாயா, இங்க வா.
ஏய் எது எது
இவன் வாயை மூடி மூடி ரத்தம் வந்து
மணி என்ன என் தங்கச்சிக்கு தொண்டை.
ஏய் ஜெயப்பிரியாவுக்கு தொண்டையும் சூப்பரு கொண்டை வேணாம் தொண்டை போட
இங்க வா, இங்க வா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ அடிச்சுக்காதீங்க.
மொத்த போட்டு போய்கிட்டே இருப்பேன். என்ன எதுவுமே சொல்ல விட மாட்டேன்றா. அந்த பிள்ளை எவ்வளவு அழகா இருக்கு, அந்த பிள்ளை கொண்டைய பாரு எவ்வளவு அகலம்ண்டு.
தொண்டை, ஏன் தொண்டையா பார்த்து நக்கல் பண்ண.
ஐயோ தொண்டு.
மருதங்குடி கம்மாயடா மடதொரக்க நேரமாச்சு.
மருதங்குடி கம்மாயிலே மடதுறக்க நேரமாச்சு.
என்னைக்காவது மாத்த அடிக்க போற, அதோட உன்னை ஓலப்பாயில சுட்ட போறேன்.
அண்ணே இது என்ன டான்ஸுன்னு?
ஏய் இதான குத்து டான்ஸ்.
குத்து டான்ஸா?
அப்படி ஒருவேளை அந்த சம்பவம் நடந்துச்சுன்னா,
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான நேரத்தில்
மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான நேரத்திலே
எனக்கு இல்ல ஆட்ட முடியல, நீ இருக்க ஆட்டு நல்லா.
இங்கே இரு, இங்கே இரு. நான் திருப்பி என்ன செய்யறேன்னா நீனும் அதையே செய்யணும். போட்டி.
ஐயோ நீ செய்யற,
இப்ப நீ ஆட்டுறதெல்லாம் நான் ஆட்டுறேன், திருப்பிக்கு நான் எதை ஆட்டுறேனோ அதை நீ ஆட்டணும்.
நீ எதை ஆட்ட சொல்ற ஆட்டி கூட விடுற.
ஆட்டு ஆட்டு.
கபி கபி தில்பே.
மருதங்குடி கம்மாய்க்குள்ள நான் என்ன ஆட்ட மாட்டேனா?
அண்ணே பாத்திர கீழே இறக்குதுனே, இறக்கு.
ஏன் முண்டை எதனா தொப்புள் மாதிரி கிடக்குவீங்கிறது.
அண்ணே பாத்திர அடியில இருந்து போய் மாட்டிக்காப்பனே.
ஏய் மாட்ட எங்க மாட்ட போகுது? மாட்டாலும் அங்கதானே மாட்டோம்.
நீ பாட்டுக்கு அண்ணே, நீ பாட்டு குத்தும் போது
இல்ல ஏய் மருதங்குடி கம்மாய்க்குள்ள மத்தியான
என்னடா கருமம் அது?
என்னடா சர்ச்சி மாட்டுக்கு இருந்த மாதிரி என்னடா
அண்ணே மும்தாஜ் தோத்துருச்சுனே.
டக்கு டக்கு.
அதை மட்டும் ஆட்டு. ஏய் அதை மட்டும் ஆட்டு, அதை மட்டும்
ஆஹா ஐயோ
ஆட்டு.
அண்ணா தேவரியா, உன்ன மாதிரி எல்லாம் ஆண்டை எனக்கு படைச்சிருந்துன்னு வச்சுக்க, கால் வீர சோளத்துல 10 ரூம் கட்டி வாடகைக்கு விட்டுருப்பேன்.
வீரசோளத்துல
எதுக்கு ஊமை கட்டுறீங்க?
நீ இப்படியெல்லாம் தவறும்லாம் தேவையில்லை, காசு ஊரு அங்க இருக்கு.
கிறுக்கு பையில ஆட்டு முத வா ஆட்டு.
நீ ஆட்டி ஆட்டி ஆட்டி.
ஆஹா
ஆட்டு, அதே மாதிரி ஆட்டு.
இந்த ஆட்டுற
என்னடா கழிச்ச வந்த கழுத்தப்ப சேவை மாதிரி என்னடா அது?
ஆண்டவனு கூட ஓர வந்து உனக்கு சிமெண்ட் மூடையா ஆண்டவன் படைச்சிருக்கேன். ஒவ்வொருக்கும் ரெண்டு ரெண்டு மூடை.
என்னடா
உனக்கு
இங்க
சொல்றீங்க?
ஆளப்பாக்கா.
இங்க ஆலப்புழாக்கள் மாதிரி ஒட்டி வச்சுட்டானே.
அண்ணனை பாத்தியா பாடி ஆடுங்க.
நான் இப்ப பாட்டு பாடுறேன் தம்பி.
அண்ணே உன்னை பார்க்கும் போது ஒரு மாதிரி இருக்குனே, அதை எடுத்துருனே.
நான் பெரிய டான்ஸ் மாஸ்டர் ப்ரோ.
அப்படிங்களா?
நீங்கள் என்ன சாங் பாடுறீங்க? நான் மூமெண்ட் தண்டேன்.
மொத அதை எடுத்து தொலைய சொல்லுங்க, துணியை எடுக்க சொல்லுங்க.
டான்ஸ் மாட்டா நான் ஒரு ஹலோ ஹலோ இன்னும்
எடு சார்.
மாஸ்டர் எப்படி ஆடணும்?
இன்னும் சாங்கு சாங்கு.
காலை இழுச்சு வச்சு சிமெண்ட் முடிய திருப்பு. எடு சார், எடு சார்.
ஓகே.
அன்னத்தை அன்னத்தை பாத்தியா? ஏ தம்பி நீங்க போங்க.
என்ன மேன் ஒப்பலையா?
மனுஷனுக்கு என்ன கடுப்பாயிரும். அப்புறம் எனக்கு கடுப்புண்டை இல்லை, ரொம்ப சிரமமா இருக்கும்.
என்னது
என்னது?
கடுப்பு உண்டாயிடுச்சுன்னா எனக்கு ரொம்ப நான் வெறித்தனமா. அண்ணா ஐயா ஆத்தா தாயே உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு. ஏழை ஏழை போடா ஏழை. வேற நான் அன்னைக்கு இந்த பிள்ளை இன்னும் 2 நாளைக்கு இந்த பிள்ளை வராது, நீ பாத்துக்க.
ஏய் பாடியா சீக்கிரம்.
அன்னத்தை பா.
சாரி.
Wrong number.
கையால வாங்கிக்க போ.
ஏ அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுப்பா. யாதவர் தங்க ஹலோ சூப்பரா இருக்கு.
மைக்கை சூம் பண்ணதுக்கே நீ காசு.
ஏய் இந்த மைக்கு உனக்கு பிடிக்குதா?
கர்ம நீ வாய் வச்சதை நான் வைப்பேனா கர்மத்தை?
விடு, இதை வாய் வச்சா அதை பார்த்துக்க.
சாங்.
அண்ணன பாத்தியா? ஏ ஏ ஏய் நல்லா ஆட்டுமா இருக்கிறத எதுக்கு ஓரம் வஞ்சகம் பண்ற?
அப்பத்தே ஈ ஈ நா.
ஐயா நான் வேணா மம்பட்டி எடுத்து வந்து ஒரு வெட்டு வெட்டவா?
ஒரு வட்டம்
அண்ணன பாத்தியா அப்பத்தே ஈ ஈ நா. அப்பாத்தியா அப்பப்ப கூ கூ நா. அப்பாத்தியா.
அதான் அடுப்பு கூட்டிக்கிறதா?
ஏ மோகரக்கட்டை பாரு, மோகரக்கட்டை.
ஐயா
ஏன்
அடுப்பு கூட்டி சோறாக்கலாம் இருக்கடா.
என்ன அது என்ன குலதெய்வமா இப்படி தொட்டு தொட்டு கும்பிடுற?
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்துதடி.
சொன்ன சொல்லு சுருக்குன்னு குத்து.
நல்ல வேலை.
புரட்டாசி 7ஆம் தேதி வரட்டும், உன்னைய நான் ரணகணமா ஆக்கிடுவேன்.
ஆமா, ஆவணி 3ஆம் தேதி சுத்தம் பண்ணிருக்காரு.
என்னது?
புரட்டாசி 7ஆம் தேதி கல்ல உண்டுவார் புதக்கு புதக்குன்னு.
இல்ல எதை மாமா சுத்தம் பண்ணிருக்காரு
ஏன்னா 8ஆம் தேதி என்னன்னு அன்வாரு?
8ஆம் தேதி போடா. என் வாய் நான் நல்ல வாய் இல்லை நார வாய், என்னை வாயை கலப்பாத. ஏய் இப்படி பிள்ளை ஏன்டா மாச கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க? காப்பெல்லாம் கட்டாத விடுறா.
பாரு. மாமா கூட கையை மோந்து பார்த்தாரு பத்தியா?
நல்ல வேலை சோத்தாங்காயம் வந்து வத்தியா நொட்டாங்காயம் வந்து வத்தேன்னு பீ வாசம். ஐயோ
சி சி
இங்கிட்டு காட்ட பக்கம் போயிடுச்சு. தண்ணி அடைக்காம நான் கல் எடுத்து கொடுத்தேன் 3 கல்.
சி.
கிறுக்கு பையில அது நான் இல்லை, எங்க அப்பதான்.
உங்க அப்பத்தாவ ஆள் சூப்பரா இருக்கே.
அப்பத்தான் வைப்பனே வாத்த.
ஒரு கெட்டி வந்து மேல தெரிச்சு ஓட்ட பொண்ணுக்கு சளி.
ஏய், செயப்பிரியா அப்பத்தாயும் விட மாட்டேன், அவங்க ஆத்தாலையும் விட மாட்டேன்டா. செயப்பிரியா விட மாட்டேன், அது தலைமுறை கணக்குல போவேன்.
இங்க வரனே அண்ணன் எச்சியை குடிச்சிருச்சு போலனே. அண்ணே ஒரு நாளைக்கு 1 லிட்டர் குடிப்பியா அண்ணே?
ஆனா செயப்பிரியா குடும்பமே விட மாட்டேன்.
ஐயய்யா பிரியா எச்சியை குடிச்சிருச்சா?
பிரியா எச்சி.
ஐயய்யா அதான் காணோமா பிரியா.
ஏலே இப்ப பேசினால ஒரு கத்தி சளி போய் வாயில விழுந்துருச்சு.
ஐயோ ஐயோ.
ஏலே ஈச்ச மரத்த போடா. முத அந்த பல்ல வெபிக்கால போட்ட அட முண்டை.
ஏய்.